Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. If the area of a square with side A units is equal to the area of a triangle whose base A units, then the altitude is. A அலகுகள் பக்கமுள்ள ஒரு சதுரத்தின் பரப்பளவானது A அலகுகள் அடிப்பக்கமுள்ள ஒரு முக்கோணத்தின் பரப்பளவிற்கு சமம் எனில் அம்முக்கோணத்தின் குத்துயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ஆல்டிடியூட் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து area of a square formula வந்து ஏ ஸ்கொயர். இதே வந்து ஏரியா ஆஃப் triangle ஃபார்முலா வந்து one by two into B H. ரொம்பவே ஈஸியான சம் தான். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து ஏ side வந்து ஏனி கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து பேஸ் வந்து ஏனி கொடுத்துருக்காங்க ட்ரையாங்கிளில். அப்போ side ஏனா ஏ தான், நம்ம ஆல்ரெடி ஏ ஸ்கொயர் தான் இருக்கு. பேஸ் ஏனா பி இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஏ சப்ஸ்டியூட் பண்ணணும். So A square is equal to one by two into A into H. Altitude கேட்டிருக்காங்க, குத்துயரம், ஹைட் வந்து கேட்டிருக்கு. இந்த ஏ ஏ கேன்சல் ஆகுமா? இந்த டூ இந்த side போகும்போது h is equal to two A. அவ்வளோதான் ஆன்சர். இப்போ ஹைட் வந்து டூ ஏ. ஆன்சர் செக் பண்ணலாம். ஆப்ஷனில் இங்கே கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் சியில் இருக்குது டூ ஏ units. அவ்வளோதான்.